Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாவது சனிக்கிழமை. இந்த இரண்டாவது சனிக்கிழமையில நீங்க தழுவு போடலாம். மொதல் சனிக்கிழமை போடாதவங்க இரண்டாவது சனிக்கிழமை போடலாம். இந்த இரண்டாவது சனிக்கிழமை நம்ம வந்து தழுவு போடும் பொழுது என்ன வேண்டிக்கலாம், அதுதானே மெயின். தழுவு போடுறோம், கோவிந்தா என்ன நல்லா வச்சிரு, கோவிந்தா நான் நல்லா இருக்கணும், லோகட்சமம் எல்லாமே ஓகே. ஆனா வேண்டுதல்னு ஒண்ணு நீங்க அது செலுத்தினா தான் அதுக்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும் இல்லையா? இந்த வாரம் நம்மளுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கும்? வேலை கிடைக்கலங்க, ஒரு பெரிய ட்ரீம் எனக்கு என்னன்னா, இந்த வாடகை வீட்டிலேயே பத்து வருஷமா நான் இருந்துட்டேன். அடுத்த புரட்டாசி சொந்த வீட்டுல நான் தழுவு போடணும். ஆசை இருக்கா? ஆசை இருக்கா? வேலை, இந்த வேலையில ப்ரமோஷன், சொந்த வீட்டுல தழுவு, இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தது மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும். ஒவ்வொரு வருடமா நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா இந்த மாதிரி வேண்டுதல்லாம் வைக்கல. இந்த வருஷம் வைக்கிறோம். மூணே மூணு தான். நல்ல சம்பளத்தோடு வேலைய, நல்ல சம்பளத்தோடு கூடிய ஒரு வேலை, இல்ல வேலை இருக்கு, அந்த வேலையில ப்ரமோஷன், சம்பளத்தோடு கூடிய ப்ரமோஷன். அதுக்கு அடுத்தது சொந்த வீடு. பத்து வருஷமாச்சு சொந்த வீடு வாங்கணும் வாங்கணும்னு போய் போய் விட்டு வந்துடுறேன். இந்த ட்ரிப்பு சொந்த வீடு வாங்கியே ஆகணும், ரைட்டா? சொந்த வீடு வாங்கியே ஆகணும். அடுத்தது மன நிம்மதியான வாழ்க்கை. நாலாவது வீட்டு கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு எங்க பையனை வெளிநாடு அனுப்பணும் வேலைக்காக. இந்த நாலு விஷயத்துக்காக இப்ப நம்ம வந்து இந்த இரண்டாவது சனிக்கிழமையை கோலாகலமாக கொண்டாட போறோம். டைம் இருந்தா ஆறு டு ஏழரைக்குள்ள போட்டு முடிங்க, இல்லைன்னா ஒன்பதுக்கு அப்புறம். ஆனா ஆறு டு ஏழு போட்டா ரொம்ப விசேஷம். நீங்க காலையிலேயே ஏந்திரிச்சு குளிச்சு, ஒரு நாள் தானே, காலையிலேயே ஏந்திரிச்சு குளிச்சு குளிச்சு எல்லாத்தையும் செஞ்சிருங்க. தழுவு போடுற மெத்தட் உங்களுக்கு தெரியும். இப்ப வேலைக்காக, ப்ரமோஷனுக்காக, வீடுக்காக, அதுக்கு அடுத்தது வந்து வீடு சொன்னேன், மன நிம்மதியான வாழ்க்கை, வெளிநாடு. இது ஒன்னொன்னா நான் சொல்லித்தரேன் கேளுங்க. ப்ரமோஷன், நல்ல சம்பளத்தோட கூடிய ப்ரமோஷன் வேணும் எனக்கு, நல்ல வேலை கிடைக்கணும். நூத்தி ஒரு ரூபாய அந்த மாவிளக்கு மாவு போடுறீங்கள, அதுக்கு கீழே அதுக்கு சைட்ல நூத்தி ஒரு ரூபாய வச்சு வெங்கடாஜலபதியோட உண்டியல்ல சேர்க்கிறேன்னு வேண்டிக்கோங்க. நீங்க நூத்தி ஒரு ரூபாயில என்ன மாற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். அடுத்தது வீடு.
ஒவ்வொரு வருடமாக நான் இந்த வீடை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோத்து போயின்னு இருக்கேன். எங்க தோத்துங்கிறது தெரியாது, தோத்து போயின்னு இருக்கேன். அடுத்த வருஷம் என்னுடைய புரட்டாசி தழுவு சொந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வெங்கடாச்சலபதியை இரண்டு கைகளையும் நீட்டி கேளுங்க, ஐயா அடுத்த வருஷம் அது நீ என் சொந்த வீட்டுக்கு வரணும், என்னுடைய சொந்த வீட்டுல நான் உன்னை வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர்ல அழகா எழுதி, கோவிந்தா எனக்கு அடுத்த வருடம் சொந்த வீட்டுல தான் நான் இந்த தழுவு போடணும்னு எழுதி அழகா மடிச்சு வெங்கடாஜலபதியை நினைச்சு உங்க பூஜை ரூம்ல வைங்க. இது ஏன் சொல்றேன், வார்த்தைகளுக்கு என்னைக்குமே மதிப்புண்டு இல்லையா? நீங்க எழுதும்போது உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்துல படிப்பு என்ன தெரியுமா, படி படின்னு சொல்ல மாட்டாங்க, எழுது எழுது எழுதும்பாங்க. எழுதுவா மண்டையில பதியும். நீங்க எழுதின அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதிஞ்சு அந்த வீடு வேணும் வீடு வேணும் வீடு மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுக்கான வேலைகள் ஈஸியா நடந்துட்டே இருக்கும். அதனாலதான் எழுதி வைக்கணுங்கிறது. அடுத்தது மன நிம்மதியான வாழ்க்கை. இந்த மன நிம்மதியான வாழ்க்கைக்கு நான் என்ன பண்ண போறேன், என்ன செய்ய போறேன்னு தெரியல. தழுவு போட்டுருவேன், கோவிந்தா நாமத்தை சொல்லிடுவேன், கோவிந்தனை கூட்டுருவேன். ஆனா இப்ப நல்லா இருக்கும், பின்னாடி ஒரு ராத்திரி வேலை அப்படி தூங்கும் போது மன நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம், ஏதோ ஒண்ணு என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அதை நிறுத்தணும். அதை நிறுத்துறதுக்கான வழி யாரு? இந்த கோவிந்தா நாமத்தை சொல்றீங்கல்ல, உம் அப்ப இந்த கோவிந்தா நாமத்தை சொல்லும் பொழுது அந்த கோவிந்தனுடைய தீர்த்தம் இருக்கு இல்லையா, நீங்க பஞ்சபாத்திர உத்திரணியில தீர்த்த பொடி ஆஹ் எல்லாத்தையும் போட்டு பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பீங்களா, அந்த ரெடி பண்ணி வச்ச தீர்த்தத்தை ஒரு பாட்டில் எடுத்துருங்க. ஒரு ஐநூறு எம்எல் பாட்டில் எடுத்துருங்க. தினமும் குளிக்கும் போது ஒரு புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. தலையில தளிச்சுண்டு போய் குளிங்க. நீங்க சவர்ல குளிச்சாலும் சரி, வாளியில குளிச்சாலும் சரி, எப்ப குளிச்சாலும் சரி, ஆத்துலயே போய் மூழ்கி குளிச்சாலும் சரி, தலையில குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில புரோக்ஷணம் பண்ணிட்டு போய் குளிங்க. கொஞ்ச நாள்ல உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம் கிடைக்கும். வேவரிங் மைண்ட் உங்களை விட்டு போயிடும். அடுத்தது ஃபாரின் போறதுக்கு பாஸ்போர்ட்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு. ஆனா வந்த வேலை தட்டிட்டு போயிடுச்சு, விசா ஃபெயிலியர் ஆயிடுச்சு, என்னென்னவோ காரணங்கள் இருக்கு இல்லையா? அந்த காரணங்களுக்காக நீங்க என்ன பண்றீங்க, இப்ப அந்த பாஸ்போர்ட்டை உங்க வீட்டு பூஜை ரூம்ல வச்சு தழுவு போடும்போது தண்ணி படாம வச்சு மூன்று ரோஜா பூவை கோவிந்தா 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 அப்படிங்கிற நாமத்தை சொல்லி அந்த ரோஜா பூவை வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க.
யாருக்காக போறீங்க ஃபாரின்? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடன் அடைக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், அதானே உங்களோட ஆசை. அதுக்காக தானே போறீங்க, ஊர் சுத்துவதற்கு போல இல்லை. அப்ப உங்களுடைய தாட் எப்படி இருக்கணும்னா, என்னுடைய குடும்பத்தை நல்லபடியா கரையேற்றுறதுக்கான ஒரு வழிவகைகளை உண்டாக்கி கொடு கோவிந்தா, ரைட்டுங்களா? இந்த பிரார்த்தனையை நீங்க செலுத்துங்க. திருப்பதியில போய் இந்த பிரார்த்தனையை செலுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இங்க செலுத்துங்க. செலுத்திட்டீங்க, உங்க ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, போன் வந்துருச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே உங்களால முடிஞ்ச அன்னைக்கு அந்த நூத்தி ஒரு ரூபாயை கொண்டு போய் அந்த உண்டியலை செலுத்துங்க, போதும். அடுத்தது வீடு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. வீடு வீடெல்லாம் கன்ஃபார்ம் ஆச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. லோனா லோன்லாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. அப்பா ஒரு மன நிம்மதி கிடைச்சிருச்சு. உடனே என்ன பண்ணுங்க, அந்த பத்திரத்தோட நேர கோவிந்தன்ட்ட போயிடுங்க. பெருமாள் கால் ரெல்லு வச்சு வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லைங்க. உங்க பையில நீங்க திருப்பதி போகும்போது தயவு செஞ்சு ஜெராக்ஸ் எடுத்துட்டு போங்க, ஒரிஜினல் வேண்டாம். எடுத்துட்டு போய் அந்த ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் உங்க கை பையோட வச்சு அப்படியே திருப்பதியில போய் வெங்கடாஜலபதியை பார்த்துட்டு உண்டியல்ல முடிஞ்ச பணம் நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி எவ்வளவு வேணாலும் ஒரு ரூபாய் கூட போடலாம், உங்களோட விருப்பம். போட்டுட்டு அவனுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அங்க போய் கோவிந்தான்னு மனசார சொல்லி நன்றி, இதை ஆரம்பிச்சேன், எனக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சு, ரைட்டுங்களா? மன நிம்மதியும் உங்களுக்கு வந்துருச்சு, ப்ரொமோஷன் கிடைச்சது, அந்த தீர்த்தத்தை தலையில தளிச்சென்று பாட்டில் தீர்ற வரைக்கும் குளிச்சிங்க, மன நிம்மதி வந்தது. இப்ப வீடு வாங்கியாச்சு, அடுத்தது ஃபாரின் போயாச்சு, போறோம், எல்லாம் ரெடி. நேர பாஸ்போர்ட் எடுத்துட்டு ஃபாரின் போறதுக்கு முன்னாடி போய் வெங்கடாஜலபதியோட திருப்பதியில போய் காலடி எடுத்து வச்சுட்டு வாங்க. திருப்பதி பெருமாளை சேவிக்கிறீங்க, சேவிக்கல அது வேற. இறங்கி மேல் திருப்பதி போய் காலடி எடுத்து வச்சு நடந்து அப்படியே ஒரு சுத்து சுத்திட்டு நேர கிளம்பி வந்துருங்க. அவனுடைய கடாட்சம் கிடைக்கும் உங்களுக்கு, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா புரட்டாசி மாசம் அவனோட காதுல விழும். ஏன்? மனிதர்களுடைய மனிதர்களாக பெருமாள் என்றும் நம்மளோட அந்த முப்பது நாள் இருப்பார் நம்ம கூட, ரைட்டுங்களா? இந்த விஷயத்த இரண்டாவது சனிக்கிழமை தழுவு போடும்போது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம் கிடைக்கும், பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், கோவிந்தனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். போதுமா? நீங்க நல்லா இருப்பீங்க, சுபிக்ஷமா இருப்பீங்க. இதை மனசார நினைச்சு செய்யுங்க. மீண்டும் அடுத்த சனிக்கிழமை என்னென்ன பண்ண போறோங்கிறத பார்க்கலாம். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.